Srilanka வின் சுதந்திர நாள் Srilanka வின் சுதந்திர நாள் Srilanka வின் சுதந்திர நாள் Srilanka வின் சுதந்திர நாள்.
தேர்தலுக்கு முன் அரசியல் கைதிகளை விடுவிப்போம். தேர்தலுக்கு பின் அரசியல் கைதிகள் இல்லை. தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின் Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள்.
அரசியல் கைதிகள் இல்லை.
ராணுவமே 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 பண்பாட்டு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையை, கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை.
வெளியேறு! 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 உடன் நிறுத்து!
வடக்கு கிழக்கு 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 தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு முன் அரசியல் கைதிகளை விடுவிப்போம்.
தமிழர் தாயகம்! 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 நல்லிணக்கம்! நல்லிணக்கம்!
தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின். ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், ஆட்சிகள் மாறினாலும், Srilanka வின் சுதந்திர நாள்,
காட்சிகள் மாறவில்லை. காட்சிகள் மாறவில்லை. காட்சிகள் மாறவில்லை. காட்சிகள் மாறவில்லை. காட்சிகள் மாறவில்லை. தமிழர்களுக்கு
Srilanka வின் சுதந்திர நாள்.
தமிழர்களுக்கு
வேண்டாம் வேண்டாம், ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், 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 வேண்டாம் வேண்டாம்,
ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம். ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம். ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம். ஏக்கிய ராஜ்யம் வேண்டாம். 13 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 வேண்டாம்.
திட்டமிட்ட குடியேற்றங்களை நிறுத்து. திட்டமிட்ட குடியேற்றங்களை, திட்டமிட்ட குடியேற்றங்களை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு திட்டமற்ற குடியேற்றங்களை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தையிட்டு தையிட்டு வெடுக்கினாரி வெடுக்கினாரி குருந்தூர் வேலை பயத்தமான மாதவானை தையிட்டு வெடுக்கினாரி கொக்கு தொடுவாய் நாயாறு செம்மேடு எங்கள் சொத்து.
உடன் நிறுத்து. நீதி வழங்கு. எங்கள் சொத்து. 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 அம்மாளை வடக்கினாறு உருத்திரபுரம் பராலாய் வடக்கினாரி மயிலத்தமாடு திருகோணமலை அம்பாறை மட்டக்களப்பு மன்னார் வவுனியா கிளிநொச்சி முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு எங்கள் வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு
எங்கள் சொத்து. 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 மந்திரந்த புத்தனுக்கு மந்துரந்த புத்தனுக்கு மந்துரந்த புத்தனுக்கு மந்துரந்த புத்தனுக்கு மந்துரந்த புத்தனுக்கு மந்துரந்த புத்தனுக்கு வடக்கங்கிழக்கும் வடக்கங்கிழக்கும் வடக்கங்கிழக்கும். Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள். மண் சுமந்த புத்தனுக்கு, மண் சுமந்த புத்தனுக்கு. ஏக்கிய ராஜ்ய எங்களுக்கு வேண்டாம். ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய ஏக்கிய ராஜ்ய, ஏக்கிய ராஜ்ய, ஏக்கிய ராஜ்ய.
நமக்கு வேண்டாம். நமக்கு வேண்டாம்.
13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம். ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி.
எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டாம்.
தையெட்டு, தையெட்டு.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
நாயாறு, நாயாறு.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
கொக்கு தொடுவாய், கொக்கு தொடுவாய்.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
திருகோணமலை, திருகோணமலை.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
மட்டக்களப்பு, மட்டக்களப்பு.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
முல்லைத்தீவு, முல்லைத்தீவு.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
வவுனியா, வவுனியா.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
அம்பாறை, அம்பாறை.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
கிளிநொச்சி, கிளிநொச்சி.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
மன்னர், மன்னர்.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம்.
எங்கள் சொத்து. எங்கள் சொத்து.
இந்த மன்னங்களன், இந்த மன்னங்களன், இந்த மன்னங்களன்.
சொந்தமான். சொந்தமான்.
வடக்கங்கிழக்கும், வடக்கங்கிழக்கும், வடக்கங்கிழக்கும். Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள், Srilanka வின் சுதந்திர நாள். மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு, மஞ்சு மந்த புத்தனுக்கு.
எங்கள் சொத்து.
கையெட்டு,
எங்கள் சொத்து.
ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய ராச்சியம்.
எங்களுக்கு வேண்டாம்.
13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம், 13ஆம் திருத்தம். ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை.